இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக அஞ்சு அடுப்பு வச்சுருக்கோம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து ஒரு அடுப்பும், திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து ஒரே கஸ்டமர் ரெண்டு அடுப்பும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. புதுக்கோட்டையிலேருந்து ஒரு அடுப்பும், சிவகாசியிலேருந்து ஒரு அடுப்பும், அஞ்சு அடுப்பு நாலு கஸ்டமர். இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரிக்காக அடுப்பு வச்சுருக்கோம். இந்த அடுப்பு வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஒன் சைடு வந்து புரோட்டா போடுற மாதிரியும், ஒரு சைடு வந்து இட்லி கொப்பரை வைக்கிற மாதிரியும் கேட்டிருந்தாங்க. இந்த அடுப்போட லென்த்து டோட்டல் லென்த் வந்து ஐம்பத்தி நாலுக்கு பதினெட்டு, உயரம் முப்பத்தஞ்சு வச்சுருக்கோம். இந்த அடுப்பில் போடக்கூடிய கல் வந்து டென் எம்எம் கல், கைப்பிடியோடு சேர்த்து கல்லோட வெயிட் வந்து முப்பத்தி ரெண்டரை கிலோ வருது. நம்ம தோசைக்கல்லுக்கு வந்து ஒன்றரை அடிக்கு சிங்கிள் பர்னர் லென்த்து பர்னர் தான் போடுவோம். இந்த கஸ்டமர் வந்து டபுள் பர்னர் போட்டு கேட்டிருந்தாங்க. அகல ஓட்டத்தில் தேவைப்படக்கூடிய நேரத்தில் ஒரு பர்னரை யூஸ் பண்ணிட்டு ஒரு பர்னர் கட் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்க. நம்ம அவங்க கேட்ட மாதிரி இந்த அடுப்பில் வந்து டபுள் பர்னர் போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். தோசைக்கல்லுக்கு பக்கத்தில் இட்லி குப்பரை வச்சுருக்கோம். இதில் போட்டிருக்க அந்த மெட்டீரியல் எல்லாமே நம்ம ஹெவியாக தான் நம்ம போட்டிருக்கோம். அதில் போட்டிருக்க பர்னர், கண்ட்ரோல் யூனிட், ஹைட்ரோல் ஓஸ் எல்லாமே நம்ம ஹெவியாக தான் நம்ம போட்டிருக்கோம். இந்த மெட்டீரியலுக்கு பர்னர் மெட்டீரியலுக்கு வந்து மூணு மாதம் கேரண்டியோட கொடுக்குறோம். இந்த அடுப்பு வந்து புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஒரு இருபது கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. நம்ம இந்த அடுப்பில் வந்து லென்த்து லென்த்து விறகு வைக்கிற மாதிரி தான் அந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் துண்டு விறகும் போட்டுக்கலாம், டூ இன் பர்பஸ் தான். அடுப்பு நம்ம ஹெவியாக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து டுவெல் வோல்ட் மோட்ரு, ஆறாயிரம் ஆர்பிஎம் ஸ்பீடில் உங்களுக்கு சுற்றும், ஹை ஸ்பீடில் இருக்கும். மோட்டரும் ஹெவியாக வந்துடும், அடுப்பும் ஹெவியாக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்பு இந்த அடுப்பு வந்து சிவ சிவகாசிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. டொமஸ்டிக் அடுப்பு. ஒரு நாற்பது நபர் வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம். ஒரு ஹிந்திக்காரங்களுக்கு வேலை செய்கிறவங்களுக்கு சமைக்கிறதுக்காக அடுப்பு வாங்கியிருக்காங்க. ஒரு கம்பெனிலேருந்து வாங்கியிருக்காங்க நம்மள்ட்ட. இதில் வந்து அந்த ஸ்டாண்டு தனியாக எடுக்கிற மாதிரியும், விறகு போடக்கூடிய அந்த பாக்ஸ் தனித்தனியாக எடுக்கிற மாதிரி செட்டிங் தான் இருக்குது. இதில் போடக்கூடிய மோட்ரு டுவெல் வோல்ட் மோட்ரு, நாலாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் இது. இந்த அடுப்பு வந்து திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஒரே கஸ்டமர் தான் ரெண்டு அடுப்பும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த அடுப்போட சைஸ் வந்து ஒன்றுக்கு ஒன்று, பன்னெண்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு இன்ச்சு, ஒரு ஏழு கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. நம்ம அதில் வந்து விறகு போடக்கூடிய அந்த பாக்ஸு, பாத்திரம் வைக்கக்கூடிய ஸ்டாண்டு தனித்தனியாக எடுத்து ரிமூவ் பண்ணிக்கிற செட்டிங்கில் தான் நம்ம இந்த அடுப்பை ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம அடுப்பு இன்னரில் வந்து விறகு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸ் தான் அது. அதில் வந்து நம்ம ஆறு இன்ச்சு டயா கொடுத்துருக்கோம். இன்னரு எயிட் எம்எம் வால் திக்னஸில் நம்ம கொடுத்துருக்கோம். அது நம்ம எம்எஸ்சில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதே காஸ்டிங் வேணாலும் நம்மளோட காஸ்டிங் இருக்குது. என்ன மாதிரி கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறது தான். நம்மள்ட்ட எம்எஸ்சில் தான் கேட்டிருந்தாங்க, நம்ம எம்எஸ்சில் போட்டு ரெடி பண்ணியிருக்கோம் இந்த அடுப்பு. இந்த அடுப்பில் வரக்கூடிய இந்த மோட்ரு வந்து டிசி மோட்ரு தான். ஐயாயிரம் ஆர்பிஎம் ஸ்பீடில் இருக்கும். நாலு ஆம்ஸ் கெப்பாசிட்டி. அதனால் உங்களுக்கு பெரிய லெவல் கரண்ட் பில்லாம் வராது. டீ பிளேட்டை விட மூணு மடங்கு உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும் பவர். நீங்கள் தேவைப்பட்டால் பேட்டரிலையோ சோலார்லையோ நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம கம்பெனியில் ரெடி ரெடி பண்ணக்கூடிய அடுப்புங்கள்லாம் நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம் வீடியோ. இதில் நார்மல் அடுப்பும் இருக்குது. இதில் கஸ்டமைஸ் பண்ணி கேட்கக்கூடிய கஸ்டமருக்கும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அடுப்பு.
நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer Trichy.